SIP start பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
Welcome to Vikatan studio. நம்ம ஓப்பனிங் பெல் ஷோ நிகழ்ச்சி தினமும் காலையில் 8:30 மணிக்கு விகடன் பிளேல ரன் ஆயிட்டு இருக்கு சார். நம்ம நேயர்களுக்கு வழக்கம் போல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, பங்குச்சந்தை சார்ந்த, கமாடிட்டி ட்ரேடிங் சார்ந்து. அவங்களும் நம்ம வீக்லி ரவுண்ட் அப் ஷோ வந்து போடும்போது அதில் கமெண்ட்ஸ்ல வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, என்ன சந்தேகம் இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேங்க சார். தங்கம் வாங்குவதற்கு நமது அரசாங்கம் ஏன் இஎம்ஐ விருப்பங்களை வழங்கவில்லை? இது ஒரு பாராட்டத்தக்க சொத்து, அதாவது நல்ல ஒரு மதிப்புள்ள சொத்து. எனவே அரசாங்கம் அதை சிறந்த முறையில் ஆதரிக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக சொத்துக்களின் தேய்மானத்திற்கு இஎம்ஐ விருப்பங்கள் எளிதாக கிடைக்கிறது. இதற்கு ஏதேனும் குறிப்பிட்ட காரணங்கள் உள்ளதா? உங்களுடைய கருத்து?
அது அரசாங்கம் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். Gold is a commodity, அவ்வளோதான்.
ஆமா.
அது வந்து விற்கிறவங்க வந்து ரிவர்ஸ் இஎம்ஐ ப்ராசஸ் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து ஆத்தரைஸ்ட் அன்ஆத்தரைஸ்ட்ன்றது நீங்கள் பார்க்கணும். ஜுவல்லரிஸ் கடைகள்லாம் போட்டுன்னா அந்த ஸ்கீம் இருக்குது, கேள்விப்பட்டிருவீங்களே?
ஆமா, சீட்டு 11 மாசம் ஃப்ரீ,
10 மாதம் சீட்டு, 10 மாதம் கட்டுங்க, 11 மாதம் ஃப்ரீ. இந்த செய்கூலி இல்லாமல் பாரு, எவ்வளோ கரெக்டாக கார்த்தி வந்து இந்த வேலை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
செய்கூலி சேதாரம் இல்லை சார், நான் போட்டு எடுத்திருக்கேன் சார். ஆமா, நான் முதல் முதல்ல சம்பளம் வாங்கினதுல இருந்து போட்டு எனக்கு ஒரு பவுன் சைடு எடுத்தேன்.
சூப்பர்,
ஆனா அதை பத்தி எனக்கு தெரியாது, அப்புறம் தான் தெரிய வந்துச்சு.
ரைட்.
எஸ், ஆமா ஆமா.
ஸோ அது வந்து ஒரு இஎம்ஐ ஸ்கீம் மாதிரி தானே, மாதம் மாதம் கட்டி நீங்கள் இது வந்து ப்ராடக்டை வாங்கி இஎம்ஐ கட்டுறது இல்லை.
ம்.
ஏன்னா அது ஏன் நான் சொல்கிறேன், முக்கியமாக சமீப காலத்தில் கோல்டு ப்ரைஸ் வந்து மிகவும் ஹை ஃப்ளக்சுவேஷன் இருக்குது கார்த்தி.
ஆ.
ஸோ ஒரு அன்ஸ்டேபிள் ப்ரைஸ் மெக்கானிசம். அதில் திடீர்ன்றது எங்கே இருக்குது? இப்போ மார்ச்சில் பார்த்தீங்கன்னா $2700 ஒரு அவுன்ஸுக்கு, இப்போ வந்து $4070 ஒரு அவுன்ஸுக்கு.
ம். 4000.
So unstable price.
ம்.
இதுக்கு நடுப்புற வீழ்ச்சியும் சந்திச்சிருக்கு, ஏற்றமும் சந்திச்சிருக்கு. ரைட். இஎம்ஐயில் போட்டால் நீங்கள் எப்படி அது, இப்போ ஒரு கார் இஎம்ஐயில் வாங்கினீங்கன்னா பொதுவாக அந்த கார் ரேட் வந்து ஏறக்குறைய அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ப்ரைஸ் மெக்கானிசம் வந்து ஓரளவுக்கு ஃபிக்ஸாக தானே இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
இவ்வளோ ஒரு கோல்டோட ப்ரைஸ் மாதிரியோ சில்வர் ப்ரைஸ் மாதிரியோ வாலட்டிலிட்டி இல்லாத ஒரு கமாடிட்டி.
Correct correct correct. ம்.
இப்போ இஎம்ஐ ஒரு வீடு ஏறக்குறைய ஓகே, அது டிப்ரிஷியேட்டிங் அசெட். அது எப்போவுமே ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் டிப்ரிஷியேட்டிங் அசெட்.
எஸ்
ஒரு வீடாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, எல்லாமே டிப்ரிஷியேட்டிங் அசெட்.
சார், வீடு அப்ரிசியேஷன் இல்லையா? ரியல் எஸ்டேட்டு அப்படியா சார்?
இல்லை, it's a depreciating asset. வேல்யூ குறையும்ல. 15 இயர்ஸுக்கு அப்புறம் ஒரு நீங்கள் 10 லட்சம் கொடுத்து வாங்கின வீடு வந்து 15 இயர்ஸுக்கு அப்புறம் என்ன ஏறுதுன்னா இன்ஃப்ளேஷன்னால தான் அந்த ரேட் சொல்லுவேன் மொழிக.
ஓகே
அது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் இருக்குது. It's depreciating asset தானே.
okay okay.
It doesn't appreciate with time.
அதாவது 10 லட்சம் வீடு 1 கோடி வந்தாலும் அந்த நேரத்துல அது இன்ஃப்ளேஷன் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்குது.
எஸ் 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 சார்.
அது எதனால அது போகுது? கரெக்ட் தானே? அப்படி தானே பார்க்கணும் நீங்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது வந்து அப்ரிஷியேட்டிங் அசெட். ஒரு அப்ரிஷியேட்டிங் அசெட்டுக்கு நீங்கள் இஎம்ஐ ஸ்கீம் எப்படி கொடுக்குறது? டிப்ரிஷியேட்டிங் அசெட் பாசிபிள், குறைஞ்சா வரது பிரச்சனை இல்லை.
Correct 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 correct. ஆமா.
It is reducing, it is a balance is good for you. Appreciating அசெட்டுக்கு எப்படி நீங்கள் ஒரு இஎம்ஐ ஸ்கீம் கொடுக்க முடியும்ன்றதை யோசிச்சு பார்க்கணும். So it is not possible. Inverted EMI தான் இந்த ஜுவல்லர் ஸ்கீம் இருக்குமே ஒழிய இதில் அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டிய எந்த வேலையுமே கிடையாது.
அண்ட் கோல்டு ப்ரொடக்ஷன் வந்து நம்ம கையிலையும் கிடையாது.
எஸ் எஸ் ஆமா.
சுரங்கத்துலேருந்து வரக்கூடியதான்.
ஏன்னா இஎம்ஐ ஸ்கீம் கொடுத்து நிறைய கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கோல்டு இல்லாம போறது.
அதில் ரிவர்ஸ் தான் நடக்குது. நீங்கள் கோல்டை வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா, வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஸ்கீம் எல்லாம் இல்லாமலே நீங்கள் கோல்டு வாங்குறீங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் 800 டன்ஸ் நீங்கள் வாங்குறீங்க. Consumption of gold in India 750 to 800 tons நடக்குது.
ஆமா
டன்ஸ்.
ஆமா. ம்.
அந்த டன்னேஜ் வந்து அதில் எவ்வளோ தூரம் நம்ம வச்சிருக்கிறோம், எவ்வளோ தூரம் பிளெஜ் பண்ணுறோன்றதை பாருங்க.
கரெக்ட்.
இப்போ கோல்டு லோன் இருக்குல்ல, லோன் அகேன்ஸ்ட் கோல்டு கொடுக்குறாங்கல்ல, அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய லோன் அகேன்ஸ்ட் கோல்டு கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3000 டன் அவங்க லாக்கரில் இருக்கு.
ஆமாமா. ஆமா
அப்போது சைக்கிள் புரியுதா உங்களுக்கு?
ஆமா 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 ஆமா.
லாஜிக் புரியுது இல்லை?
வாங்கி கொண்டு போய் அங்க வச்சிடறோம்.
ஃபினிஷ்ட். இதுக்கு உங்களுக்கு எதுக்கு இஎம்ஐன்ற
இஎம்ஐ. அதை வச்சு என்ன பண்றோம்? திருப்பி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வாங்குறோம்.
என்ன வாங்குறோன்றது தெரியாது.
அப்படிதான் அவசரத்துக்கு அப்படிதான் பயன்படுத்துறோம்.
பட் 3000 டன் இது வந்து ஒரு சற்று நாளுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய டேட்டா. இது வந்து எக்ஸாக்ட். இது வந்து வெறும் ஒரு லோன் அகேன்ஸ்ட் கோல்டு கொடுக்குற ஒரு கம்பெனியோடைய வோல்ட்ல இருக்கக்கூடிய தங்கம் around one of the largest gold loan people 3400 ton.
ம் ம்
அவங்களுக்கு இது வைக்கிறதுக்கு இடம் எங்கே பார்க்கணும்? அவங்களோட சேஃப்டி மெஷர்ஸ் வந்து எவ்வளோ இருக்கு?
ம்.
3000 டன்ன்றது கருத்து யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல எத்தனை ரீக்ளைம் ஆகும், எத்தனை ரீக்ளைம் ஆகாதுன்றது பாருங்க.
Correct sir, correct sir.
அப்போ அவங்ககிட்ட திருப்பியும் கோல்டு சிக்கும். அது திருப்பியும் உருக்கி கிறுக்கி வாங்காத கோல்டு வந்து ஆக்ஷன் பண்ணும்.
ஆமா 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 ஆமா.
அதுதான் ரூலு. கோல்டு ஆக்ஷன் நீங்கள் பாருங்க, சமீபமாக பேப்பரில் வந்துட்டே இருக்கும்.
ம்.
சண்டே இங்கே நடக்குது, மண்டே எங்கே நடக்குது, gold auction.
Correct sir, correct sir.
Pledge பண்ண கோல்டு ஆக்ஷன் பண்ணும்.
ம்.
கோல்டு ஆக்ஷன் வாங்கி, so what are we doing with this gold? அதுதான் என்னோட கேள்வி. இதுக்கு எதுக்கு உங்களுக்கு இஎம்ஐ ஸ்கீம்?
ஓகே. ஸோ இன்னும் கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பார்த்தா எனக்கு உள்ள ஓடிக்கிட்டே இருக்கு, அது சரியான்னு தெரியல. இப்போ நீங்க சொன்னீங்க தேய்மானம் கேட்டிருக்கிறது, தேய்மானமாகும் பொருட்களுக்கு இஎம்ஐ கொடுக்குறாங்களே, ஏன் வந்து இந்த கோல்டுக்கு கொடுக்குறதான்னு கேட்கறது என்னன்னா, இப்போ கோல்டு வந்து நீங்க சொல்ற மாதிரி ஸ்டாண்டர்டா நிலையா பொருள் இருக்கும், பட் விலைங்கிறது மிக ஏற்ற இறக்கத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பொருள். மற்ற பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேய்மானம், அதுக்கு ஒரு லைஃப். இப்போ 10 வருஷம் கழிச்சு திருப்பி அந்த காரை திருப்பி மாற்றணும், வாஷிங் மிஷின் கெட்டு போகும், திருப்பி மாற்றணும். இதனால பொருளாதாரத்துல அந்த உற்பத்திங்கிறது அதிகரிக்கும், இது ஜிடிபிக்குள்ள வரும் அப்படிங்கிறது அதை எடுத்துக்கலாமா சார்? அது ஒரு உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு காரணமா எடுத்துக்கலாமா
பயங்கர எக்கனாமிக் வியூ பாயிண்ட்லேருந்து பேசுறீங்க.
சார்? உங்க கூட நான் பழகிட்டு இருக்கேன், உங்ககிட்ட.
பயங்கர எக்கனாமிக் வியூ பாயிண்ட் இது. Yeah, see, one thing is like that. But gold வந்து அந்த மாதிரி ஒரு எக்கானமி டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருளாக எனக்கு தெரியல.
Yes, correct.
நம்ம வந்து கடன் தான் வாங்குறோமே தவிர, காதுலையும் கையிலையும் போட்டுக்கிறோமே தவிர, கோல்டு எக்கானமிக்கு எப்படி பெனிஃபிட் ஆகுதுன்றது எனக்கு தெரியல.
ம் ம்.
அது என்ன, கோல்டை வச்சு மற்ற ப்ராடக்டை வாங்குறாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற லாஜிக்கில் correct.
Okay.
But otherwise economic contribution of gold என்ன? அதனால இப்போ நம்ம ஜிடிபி ஒரு 10% வந்துருமா? இல்லை நான் கேட்குறேன், 800 tons import பண்ணுறீங்க, அதனால நம்ம ஜிடிபி 10% வந்துச்சா?
Yes yes.
வரல.
நல்ல.
வேற எந்த நாடுமே இவ்வளோ பண்ணுறது இல்லை. பட் அவங்க ஜிடிபியில் எங்கேயோ இருக்கு கருத்து, எங்கேயோ இருக்கு பாருங்க.
Correct sir, correct sir, correct sir.
அப்போ இதனால என்ன எக்கனாமிக் கான்ட்ரிபியூஷன் இருக்கு அதர் தேன் மானிட்டரி ஹெல்ப்?
நம்ம வந்து எக்கனாமிக் தியரியில் பேசலாம், இது ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் வேல்யூ, பிரச்சனை வந்தால் நம்ம இது பண்ணுறோம் அது பண்ணுறோம். பிரச்சனை வரும்போது ஐயோ தயவு செஞ்சு தங்கத்தை தொடாதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதுக்கு வந்து காட் ஸ்டேட்டஸ், கோல்டு வந்து காட் ஸ்டேட்டஸ் கொடுத்துருவோம் இந்தியாவில் இல்லையா? அது ஒரு மெட்டல்ன்றதை நம்ம நினைக்கிறது கிடையாது. வேல்யூ ஃபார் ஓகே, அந்த வேல்யூ வரும்போது கொடுக்கறதுக்கும் கஷ்டம்.
ஆமா.
ஸோ எக்கனாமிக் ப்ரோக்ரஸ்ன்றதுக்கு கோல்டு எங்கே பயன்படுறதுன்றது தான் என்னோட கேள்வி.
கரெக்ட் கரெக்ட் Correct sir.
கிடையாதுல்ல. அது இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி லோன் எடுத்து நீங்கள் பண்ணாதான் வேல்யூ.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அதில் இஎம்ஐ கொடுக்கவே கூடாது.
Super sir. இல்ல, அவருடைய கேள்விக்கு நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்ட் தான்,
கரெக்ட் சார். இதனாலதான் வந்து இஎம்ஐ கொடுக்க ஆப்ஷன் இல்லை அப்படின்ட்டு.
கொடுக்கறது.
இன்னொன்னு அந்த காட் ஸ்டேட்னு சொன்னீங்களே சார், முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அது கௌரவமா இருந்தது. தங்கத்தை இருந்தா கூட கொண்டு போய் அடமானம் வச்சா ஐயோ தங்கத்தை வச்சு இது பொழைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் அந்த நிலைமையில இருந்து மாறி வந்திருக்காங்க சார். அட்லீஸ்ட் அவசர தேவைக்காக தங்கத்தை அடமானம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தேவைக்காக தங்கத்தை வாங்கி வைக்கக்கூடிய நடுத்தர மக்களையும் நம்ம பாக்குறோம். ஏதோ ஒரு அவங்களுக்கு அது பயன்படுது.
அது ஒன்றும் தப்பு இல்லை, பயன்படுத்தணுன்றதான் நான் சொல்ல வரேன்.
எஸ், பயன்படுது. Yes sir, yes sir, yes yes yes, correct correct.
The idea is that only.
ஆமா, சும்மா கொண்டு போய் லாக்கர்ல வைக்கிறதுக்கு எதுக்குப்பா வாங்குறீங்க?
அது யூஸ் இல்லை. அது லாக்கருக்கு பேங்க் அதனால வாடகை தான் சம்பாதிக்குது, திருப்பி உங்களுக்கு நஷ்டம்.
ஆமா சார். சார் இன்னொன்னு, இப்போ பேங்க் மேனேஜர்ஸ் ரொம்ப எப்படின்னா சின்ன சின்ன வங்கிகள் இருக்காங்களா sir, yes, small banks, நிறைய செய்திகள் நம்ம பார்க்குறோம் சார்.
Small banks,
அவங்க அந்த கோல்டை கொண்டு போய் வேற இடத்துல ஃபிளட்ஜ் பண்ணி 90 லட்சம் 1 கோடி வரைக்கும் எங்க ஊர்லயே நடந்தது சார். சத்தியமங்கலம் தாசப்ப ஒரு கிராமம். அரசு பேர் சொல்லலை நானு.
cooperative bank
S, அந்த மேனேஜர் வச்சுட்டு ஓடிட்டாரு. ஸோ திருப்பி அவரை பிடிச்சி இழுத்து அந்த தங்கத்தை அவர்கிட்ட இருந்து வாங்கி மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறதுக்குள்ள பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இது செய்தியாக வந்தது நம்ம பார்க்குறோம். ஸோ அதுலயும் ரிஸ்க் இருக்கு. நான் கொண்டு போய் லாக்கர்ல வைக்கிற பாதுகாப்பான்னா அங்கேயும் பாதுகாப்பு கிடையாது.
கிடையாது. நீங்கள் ETF வாங்கி வைங்க ஃபஸ்ட்டு.
<laughs> எஸ் சார்.
சிம்பிளாக டிஜிட்டல் கோல்டு தான் பெஸ்ட்டு எனக்கு.
யாராவது மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது பிஎம்எஸ் விற்பனை செய்கிறார்கள் என்றால் செபி பதிவு செய்யப்பட்டதா அல்லது ஆம்ஃபியை சரிபார்க்க வேண்டுமா?
இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக இருந்ததுன்னா அவர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்குறீங்க சூழ்நிலை, உங்கள் புரோக்கராக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அட்வைஸ் கேட்டுக்கிறது தப்பு இல்லை. நிறைய பேர் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அட்வைஸ் வந்து கொடுப்பாங்க. பட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் நேரத்தில் அந்த கொடுத்த அட்வைஸ் சரியாக தவறாக, இவர் qualified to give advice or நாட்ன்றதை நீங்கள் பார்க்கணும். அவருக்கு ஃபஸ்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். செகண்ட்லி அந்த certifications, is an AMFI authorised person அப்படின்றத பார்க்கணும்.
ம்
இப்போது it is like this, ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் நீங்கள் மாத்திரை வாங்குறீங்க. Medical stores have to be authorised by the government இல்லையா, by the department, right?
ம் Yes sir.
Authorised government authorised medical store அப்படின்றது.
ம்
நீங்கள் ஒரு ஸ்கேன் சென்டர் ஆரம்பிக்கணும்னா அதுக்கும் பர்மிஷன் வேணும், கரெக்ட்?
ஆமாம் ஆமாம். எஸ்.
அதனால தான் நம்பி நம்ம ஸ்கேன் சென்டருக்கு போகிறோம். So we believe that medical store or a pharmacy or a scanning centre is authorised by the government or the ministry of health அந்த respective state or central whatever.
ஆமாம்.
அப்படி தான் நாங்கள் போகிறோம். ஸோ டெஃபினெட்லி ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுக்கும்பொழுது கேட்கறதுல தப்பு இல்லை, but definitely better if you seek advice from a person who's authorised.
Super sir.
அதுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் இருக்குது. பிஎம்எஸ் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாலும் சர்டிஃபிகேட் இருக்குது. பிஎம்எஸ் ஃபண்ட் மேனேஜருக்கு டெஃபினட்டாக சர்டிஃபிகேட் இல்லாமல் லைசன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க, அந்த புரோக்கருக்கே லைசன்ஸ்.
கரெக்ட்.
ஆம்ஃபி வந்து டெஃபினட்டாக சர்டிஃபிகேஷன், ஆம்ஃபி ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை.
ம்
இப்போ அவங்க மூலமாக நீங்கள் அவர் எங்கிட்ட கொடுங்க செக்கு, நான் கொண்டு போய் மியூச்சுவல் ஃபண்டு செஞ்சுட்டு வரேன். இந்த நிறைய இண்டிபெண்ட் ஃபினான்ஷியல் அசிஸ்ட் இந்த மாதிரி அசிஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் போய் அந்த ஆம்ஃபி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, NISM ஒரு குறிப்பிட்ட சர்டிஃபிகேஷனும் பண்ணியிருப்பாங்க.
ம்
கேட்கறதுல தப்பு இல்லை.
சார், எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் பத்தி ஒரு எதிர்மறையான கருத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்காங்க. அதை வந்து நான் குறிப்பிடுறேன், ஏன்னா அவருடைய கருத்து இது. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ஊடகங்களுக்கு பணம் கொடுத்து கூட எழுத வைக்கலாம் அல்லவா? ஏன்னா எல்ஜி வந்து நம்ம ipo குறிப்பிட்டிருந்தோம் ஓப்பனிங் பெல்ல, பயங்கர சப்ஸ்கிரிப்ஷன் அதுக்கு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நல்ல ஒரு சப்ஸ்கிரிப்ஷன். ஏன் அவர் வந்து கொரியன் கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்காராம். ஸோ அந்த கம்பெனியை பத்தி எப்படி அந்த கரப்ஷன்ஸ்லாம் நடக்கும்னு சொல்லி அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு.
They could be, they could not be.
Influencers நம்ம பார்த்துருக்கோம், காசை கொடுத்து ட்விட்டர்ல போடுங்க, இந்த பங்குகளை வாங்குங்க அப்படிங்கிற நிறைய தகவல்களையும் நாமளும் பேசியிருக்கோம்.
கார்த்தி, இதே சமயத்தில் அது ட்ரூவாக இருக்கலாம், ஃபால்ஸாக இருக்கலாம். நான் கொரியன் கம்பெனியில் வேலை பார்த்தது கிடையாது.
ம் ம் Correct correct.
And I'm not sure I can be the judge of the statement.
ம் ம் ம்
But எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த சமயத்தில் ரெண்டு ipo ஒரே நேரத்தில் வந்த சூழல்.
எஸ் எஸ் எல்ஜி.
ஒன்று வந்து டாடா கேபிட்டல், இன்னொன்று வந்து எல்ஜி. ரைட், ரெண்டுமே வேறு வேறு செக்டர்ஸ்.
ம்
டாடா ipo reputed name, நேர்மைக்கு பயங்கரமாக நம்ம சொல்கிறோம், டாடா பிர்லா அந்த காலம் அப்படி தானே பேசுவோம்.
ம் ஆமாம்
ஸோ டாடா குரூப் கம்பெனி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிடுச்சு, கஷ்டப்பட்டு தான் அந்த 1x or 2x சப்ஸ்கிரிப்ஷனே வந்தது. இன்ஃபேக்ட் 2 டேஸுக்கு அப்புறம் அது 0.8ல் தான் இருந்தது, மென்ஷன் பண்ணோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் நாம மென்ஷன் பண்ணீங்க நீங்கள். எஸ்.
அவ்வளோ ரெப்யூட்டட் கம்பெனி.
ம்
ஆனால் எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் வந்து கன்சியூமர் டியூரபிள்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து second largest IPO in India after Reliance Power.
Okay.
அது வந்து 75 டைம்ஸ் என்னமோ ஓவர் சப்ஸ்கிரைப் 2008ல் வந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் இது I think 64 63 somewhere 56 times over subscribed.
ஆமாம்.
அண்ட் இஷ்யூ சைஸும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கக்கூடிய சைஸ். ஸோ கன்சியூமர் டியூரபிள்ஸ் வந்து அவ்வளோ பெனிட்ரேட் ஆயிருக்கு இந்தியாவில். வந்து அவங்க கொரியன் கம்பெனி, கொரியாவில் அவங்களுக்கு கரப்ஷன் இருக்கா இல்லையா இதெல்லாம் எனக்கு தெரியாது. Judgement I cannot be judge.
ம் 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 ம்
But இந்தியாவில் வந்து எல்ஜி is a big பிளேயர்ன்றதான் நான் சொல்ல முடியும்.
மக்கள்கிட்ட நம்பிக்கையை வாங்கியிருக்காங்க.
சாம்சங், எல்ஜி, ஹையர் அந்த ரேஞ்சில் இப்போ போனால் இதுதான் ஏசியாக இருக்கட்டும், ரெஃப்ரிஜரேட்டராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், இதுக்குள்ளே ஏதோ ஒன்று தான் பிராண்ட்ஸ் அப்படின்றத வாங்குறாங்க.
எஸ். ஆமாம்.
ஸோ பிராண்ட் ரிலையபிலிட்டி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கலாம்.
Okay.
Parent company I cannot judge, but super subscription இருக்குது.
ம்
செகண்ட் லார்ஜஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் இது.
ம்
ரிலையன்ஸ் பவருக்கு அப்புறம் இதுதான் கோல் இந்தியாவை விட பெருசுன்னு பார்த்துங்களேன். ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து even larger than Coal India. அப்போது இதுக்கு தொடர்ச்சியாக இது பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து ஒன்றே ஒன்று, I think HDFC financial சமீபத்தில் ஒரு 1 மந்த், அதுதான் இந்த ஏறக்குறைய சேம் ரேஞ்சில் இருக்கும் இந்த எல்ஜி.
ம் எஸ் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஸோ I think இங்கே வந்து பிராண்ட் ரீகால் அண்ட் ரிலையபிலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால முதலீடு செஞ்சுருக்காங்க. His personal opinion is fine, but I cannot judge it.
Nifty 50 index மற்றும் Nifty 50 TRI இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன சார்?
ரொம்ப சிம்பிள். Nifty 50 இண்டெக்ஸ்ன்றது price returns index, it's called PRI index. அதில் வந்து ப்ரைஸ் விலை ஏற்ற இறக்கம் மட்டுமே ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு இண்டெக்ஸ்.
ம்.
அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து அப்சல்யூட் ப்ரைஸ் தான். அது டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் டிஆர்ஐன்னு சொல்கிறாருல, டோட்டல் ரிட்டர்ன்ஸ்னால் அந்த Nifty 50 குரூப் ஆஃப் அந்த செட் ஆஃப் கம்பெனிஸ் இல்லையா, Nifty 50யில் 50 கம்பெனி இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அந்த 50 கம்பெனியில் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் மட்டும் இல்லாமல் கொடுத்துருக்கக்கூடிய டிவிடெண்ட்ஸு, கார்பரேட் ஆக்ஷன் ஸ்பிளிட் அதெல்லாமே காம்போசிட்டாக எடுத்து ஒரு வேல்யூ தருகிறது.
ம்.
பிஆர்ஐ இண்டெக்ஸில் வந்து ப்ரைஸ் மட்டும்தான். டிஆர்ஐ இண்டெக்ஸில் including dividends and other corporate action. So இதில் வந்து மோர் கம்ப்ளீட் டேட்டாவாக இருக்கும், அதில் வந்து வரும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம்.
Okay sir.
உங்க பணத்தை பெருக்க SIP start பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.